ஃபாதர் கிடையாது, நாங்கள் வந்து டிக்டேட் பண்ணுறது கிடையாது, இஸ்ரேல் வந்து ஒரு சுதந்திர நாடு, அவங்க அந்த நாட்டுடைய முடிவுகள் அது தன்னிச்சையா எடுக்குது அப்படின்னு. அப்போது கீழே இருக்கிற ஒரு இன்டர்வியூவர் வந்து கேட்குறாரு, ஆமாம் ஆமாம் நீங்கள் டிக்டேட்லாம் பண்ண மாட்டீங்க, இன்வேஷன் வேணால் பண்ணுவீங்க, அதாவது படையெடுத்து வேணால் அட்டாக் பண்ணுவீங்க, டிக்டேட்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னு இவனே சிரிச்சிருவான். அப்படி இருந்துட்டு அப்புறம் போயிடுவான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது ஒரு பிரச்சனை இப்போ பெரிய லெவலில் போயிருச்சு. இதுக்கு ரெஸ்பாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா தான் இவங்களுடைய அந்த கவர்மெண்ட் பாலிசி வந்து அவங்க டிக்ளேர் பண்ணுற நாள் என்ன, அந்த ஜும்மா வந்து இவங்க வந்து ரஹபர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். அந்த பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும்னா வரலாறு பார்த்திருக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரஹபர் வந்து சொல்றார். ரஹபருடைய கால் தான் ஃபைனல் காலங்க. அங்கே பிரைம் மினிஸ்டரோ இராணுவ தளபதியோ அவங்கெல்லாம் வந்து இது கிடையாது. அங்கே அந்த ரஹபர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கால். இப்போ வந்து அது நடந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ஹை அலர்ட்டுக்கு வந்துருச்சு. அப்போ அதனால தான் ரஃபால இருக்கக்கூடிய பார்டர் அந்த ஆர்மியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கொண்டாந்து ஈரானை வந்து அட்டாக் பண்ணால் எப்படி அதை வந்து டிஃபெண்ட் பண்ணுறது, ஈரான் மேலே எப்படி பதில் தாக்குதல் பண்ணுவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஈரான் வந்து ஃபோன் பண்ணி அமெரிக்காவுக்கு சொல்லிடுச்சு, நடுவில் நீ வரக்கூடாது, இப்போ நாங்களாச்சு ஈரான் ஆச்சு, இதாவது இஸ்ரேல் ஆச்சு, நீ நடுவில் வரக்கூடாது அப்படிங்கிற இந்த எச்சரிக்கை அவங்க கொடுத்ததுக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கான், நீ அடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இஸ்ரேல் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், ஆனால் எங்கள் பேசஸ் மேலே அடி விழுந்துச்சுன்னா நான் இறங்குவேன் உள்ள. இப்போ இது ஒரு த்ரெட்னிங், புரியுதுங்களா? இப்போ எங்கள் பேஸ், இவங்க பேஸ் எங்கே இருக்கு? சவுதி அரேபியாவில் 28 இடத்துல, அதாவது அரப் கண்ட்ரீஸில் வந்து 28 இடத்துல நேட்டோடைய பேஸ் இருக்கு. அது இல்லாமல் இஸ்ரேல் முழுக்க இவங்களுடைய பேஸ் இருக்கு. இஸ்ரேலில் எங்கே போட்டாலும் இவங்க பேஸ் மேலே தான் போடணும். அல்லது இஸ்ரேல் இப்போ இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு என்ன பண்ணும், இஸ்ரேலே போட்டுட்டு நாங்கள் போடல ஈரான் போட்டுச்சு. இது பொய் சொல்றதுக்கு இவங்களுக்கு சொல்லியா தரணும், திருட்டு பசங்க. அப்போ இது ஒரு சினாரியோ புரிஞ்சுங்க இப்போ எப்படி பில்ட் ஆயிருக்குங்கிறது. இப்போ நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது கூட போர் ஸ்டார்ட் ஆயிருக்கலாம் சொல்ல முடியாது. இப்போ இது நாம ரெக்கார்ட் பண்ணுறது ஏப்ரல் 7ஆம் தேதி பண்ணுறோம். இது நம்ம போடும்போது அவங்க குறித்து வச்சிருக்கிறது என்ன டைமுங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் வந்து தோற்கும் அப்படிங்கிறோம். எதனால் சொல்கிறோம்? எவ்வளோதான் பலம் இருந்தாலும் ஈரான் தோற்கும். சரி, ஈரான் வந்து அல்லாவுடைய, அதாவது இங்கே தோக்கிறவங்களாம் அல்லாவுடைய கோபத்தை வாங்கிட்டு போகிறவங்களாம் நினச்சிடாதீங்க. அவங்கவுங்களுடைய ஈமானுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் வந்து அவங்கவுங்களுக்கான அந்த கூலி வந்து கொடுப்பான். இதில் வந்து நாமளோ வேற ஒரு ஆளோ வந்து நின்று நம்ம தீர்ப்பு, மனிதர்கள் வந்து இங்கே இறங்கி அல்லாவுடைய அடியார்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அது அவங்க அல்லாஹ் வச்சு இல்லைங்களா? சில நாடுகள் அழிக்கப்படுற நாடுகள் நரகத்துக்கும் போகலாம், சில அழிக்கப்படுற நாடுகள் சொர்க்கத்துக்கும் போகலாம். அது அல்லாஹ் வச்சு அவனுடைய அடியார்கள். ஏன் நான் ஈரான் வந்து டெஃபினட்டாக தோற்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஹதீஸ் சில்சிலா அஸ்-சஹியால வந்து அல்பானியுடைய அந்த புத்தகத்தில் வந்து 2083 இஸ்லாம் 360 அடிச்சிங்கன்னா இதோட இங்கிலீஷ் வெர்ஷன்லாம் கிடைச்சிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அரபு தீபகற்பத்தை போரிட்டு வெல்வீர்கள். அரபு தீபகற்பத்தை நீங்கள் அட்டாக் பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பிறகு பாரசீகத்துடன் போரிடுவீர்கள், அதில் அல்லாஹ் வெற்றியை தருவான். இது ரெண்டாவது. மூணாவது, பிறகு ரோமர்களுடன் போரிடுவீர்கள், அதிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். இது தேர்டு. நாலாவது, பிறகு தஜ்ஜாலுடன் போரிடுவீர்கள், அதிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். இப்போ அந்த 4 போரும் வந்து நீங்கள் நீங்கள் நீங்கள்னு சொல்றாங்க. இப்போ அந்த சீக்வன்ஸ் வந்து ரசூலா காலத்துக்கும் பொருந்தும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் வந்து அரபு தீபகம் இப்போ யுத்தம் தான் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. இதில் எதுக்காக நான் அதை வந்து மறுமையோட ஜாயின் பண்ணுறேன்னா, இது நீங்க நீங்கன்னு ரசூலா சொல்கிறாங்க. அப்போது அரபு தீபகற்பத்தை வந்து ரசூல்லா தலைமையிலே வந்து கைப்பற்றியாச்சு. அரபு தீபக ஹிஜாஸ் ஃபுல்லாவே இசாஜா நசுருல்லா வல்ஃபத்தை வந்தபோது அது என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட அரபு தீபகற்பம் சஜிதா அல்லாவுக்கு பண்ணியாச்சு. அப்போ இது வந்து ரசூல்லா வந்து வேற ஆட்களுக்கு சொல்கிறோம், அதாவது முஸ்லீம் மூமின்களுக்கு சொல்கிற மாதிரி தான் இங்கே தெரியுது. இப்போ இந்த சீக்வன்ஸ் படியும் எடுத்து பார்த்தா அரபு தீபகற்பம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகும். உள்ளாகி அங்கே வந்து டீஸ்டபிலைசேஷன் ஆகி அது வந்து கையை விட்டு போய் இமாம் மஹதி வந்து அதை கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாவது, பாரசீகமும் வந்து கையை விட்டு இப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாரசீகத்துடைய அந்த கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நேட்டோவோடவும் இஸ்ரேலோடவும் போட்டி போடக்கூடிய அளவுக்கு இல்லை. இவர்கள் வந்து என்னதான் டெக்னாலஜியில் இன்னைக்கு வந்து அவங்க மேலே இருந்தாலும், அதான் சொல்கிறேன்ல, இவங்க வந்து அல்லாஹ் வந்து அதான் சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து ஒரு கூட்டத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த முஸ்லீம்கள் அப்படியே வச்சிருந்தான்னு வைங்க, இந்த ஹபீஸு தையபு வந்து அல்லாஹ் வந்து அந்த ஃபில்டர் பண்ணிடுவான். ஸோ இதில் வந்து தையபையும் அல்லாஹ் எடுத்துருவான். ஏன்னா அவங்க இருந்தால் இந்த ஹபீஸ்களுக்கு வந்து உதவியாக போயிடும். அதனால் ஹபீஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி தையபு வந்து அல்லாஹ் ஷஹாதத்து கொடுத்துட்டு கூட ரீப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் மொத்தம் பார்த்தீங்கன்னா பாரசீகம் வந்து கை விட்டு போனால் தான் நாம் வந்து மாதில் இஸ்லாம் வந்து மறுபடியும் வந்து அதை வந்து ரீக்ளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோமர்களுடன் போர். இப்போ இந்த போருக்கு அப்புறம் தஜ்ஜாலுடைய போர்னு இருக்கு. இப்போ இந்த ரோமர்கள் யாருன்னா நேட்டோ, புரியுதுங்களா? இப்போ இந்த நேட்டோடைய அந்த போர் வந்து நடக்கும். இதுக்கப்புறம் தஜ்ஜாலுடன் போர் செய்வீங்க, அதுலேயும் ஜெயிப்பீங்க. அப்படிங்கும்போது அந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே தலைமையில் நடக்கக்கூடிய அந்த 4 போர்களாக நான் வந்து இந்த ஹதீஸ் வந்து பார்க்குறேன். இது மாற்று கருத்துக்கு சொல்கிறவங்க தாராளமாக சொல்லிங்க, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஈரான் ஜெயிக்கட்டும், நல்லது தான், நமக்கு ஒன்றும் இல்லை. இது நடக்கிற விஷயம் இன்னொரு 50 வருஷம் தள்ளி கூட போட்டும். இந்த இம்ரான் ஹுசேனை கூட அந்த ப்ரெடிக்ஷன்லாம் சொல்லும்போது சொல்லுவார். நானும் அதுதான் விரும்புகிறேன், இதெல்லாம் நடந்துடக்கூடாது. நான் எதெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் பொய்யா போச்சுன்னா அதான் மொத்தம் சந்தோஷப்படுறாள் நான் தான். ஏன்னா இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாதுன்னு தான் நான் விரும்புகிறேன். முஸ்லீம்கள் யாருடைய ரத்தமும் வந்து ஓட்டப்படக்கூடாதுன்னு தான் நான் வந்து விரும்புகிறேன். இப்போ இஸ்ரேலுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி ஆயிட்டாங்க போருக்கு. இந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து துணியை சுற்றி வந்து இஸ்ரேல் வந்து துருவா எல்லாம் வந்து லாரியில் வந்து அனுப்பிட்டே இருக்காங்க. வரிசையாக போகுது லாரி.
பேலிஸ்டிக் மிசைல் என்ன? நியூக்ளியர். அதே மாதிரி இஸ்ரேல்கிட்ட இருக்கிறது வந்து F-35 வச்சுருக்கான். யுக்ரைன் 16-ஏ வந்து தரமாட்டேங்கிறான். யார்? உக்ரைனுக்கு வந்து இப்போ வரைக்கும் F-16 கொடுக்கல. F-16ஓட அட்வான்ஸ் வந்து F-35. F-35 வந்து அது டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரன்வேவும் தேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது ஹெலிகாப்டர் மாதிரி போகும், ஹெலிகாப்டர் மாதிரி வரும். அது டேக் ஆஃப் ஆகும்போது ஹெலிகாப்டராக மாறிக்கும், அதுக்கப்புறம் வெர்டிக்கல் டேக் ஆஃப், அப்புறம் ஃப்ளைட்டாக மாறிக்கும், மறுபடியும் இறங்கும் போது ஹெலிகாப்டராக மாறிக்கும். அதுக்கு வந்து ரன்வே எல்லாம் தேவையில்லை. அது காட்டில், மேட்டில், மலையில், சேத்துல எங்கே வேணாலும் அது வந்து இறக்கலாம். தண்ணியில் எங்கே கூட அதை இறக்கலாம். அதுக்கு வந்து ஒரு இதே கிடையாது. இதுக்கு வந்து ஈடான வந்து இப்போ ஃபைட்டெல்லாம் இவங்ககிட்டலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இவங்களுடைய கை தான் வந்து மேலே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஏர் ஸ்ட்ரைக் வந்து யார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய அந்த பேக்கப்லாம் இருக்கிறதுனால பயங்கரமான இதில் இருக்காங்க. அதே மாதிரி.